அனைவருக்கும் வணக்கம். மத்திய கல்விக் கொள்கையில் தர்மேந்திர பிரதான் ஏற்றி வைத்த அந்த தீ வந்து தமிழ்நாட்டில் வார்த்தை போர்களால் கொழுந்து விட்டு எரிகிறது. அந்த அளவிற்கு உண்மைகளும் வெளிப்பாடுகளும் வந்து கொண்டே இருக்கிறது. தம்பி திருமாவளவனை பற்றி கூட செய்தி வந்துவிட்டது. திரு அண்ணாமலை அவர்கள் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துகிறார் விஜய் அப்படின்னு ஒரு ஆதாரத்தோடு அவர் காட்டிய ஏதோ விதமெல்லாம் வந்து உண்மையிலேயே நம்பும்படியாக தான் இருக்கிறது. அதே போல் திருமாவளவனும் ஒரு ஸ்கூல் நடத்துகிறாரு. அதாவது Blue Star Higher Secondary School. இது வந்து தாய்மண் அப்படி அலுவலகம் இருந்த இடத்துல வேளச்சேரியில் அது நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற செய்தியை அவர் ஏதோ ஒரு ஆதாரத்தோடு காட்டுகிறார். இதனுடைய சேர்மன் திருமாவளவன் தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் சில மணி நேர பிறகு கடந்த பிறகு திருமாவளவன் அதற்கு மறுப்பு தெரிவிக்கிறார். அந்த மறுப்பு தெரிவிக்கின்ற பதில் வந்து ஒரு தெளிவான தெளிவாக பதிலாக எனக்கு தெரியவில்லை. அது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த அரசியல்வாதிகள் ஒரு பக்கம் அரசியலுக்காக இந்தி எதிர்ப்பை செய்கிறார்கள், மறுபக்கம் ஆதாயத்திற்காக தாங்கள் நடத்துகின்ற சிபிஎஸ்சி ஸ்கூலில் இந்தி பாடத்தை நடத்துகிறார்கள் என்ற குற்றச்சாட்டை திரு அண்ணாமலை அவர்கள் முன்வைப்பது உண்மையிலேயே நியாயமாக தான் படுகிறது எனக்கு. எனவே நாம் சிந்தனைக்காக உண்மைகளை தன்மையை அறியக்கூடிய நிலையில நாம் இருக்கிறோம். அது நம்ம ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது அவர் சொல்லுகின்ற அந்த குற்றச்சாட்டுகள் இதில் உண்மை இருக்குங்கிறதா என்னால் உணர முடிகிறது. நாம் இப்போ எப்படி என்ன நினைக்கிறோன்னா, நம்ம பிள்ளைகள்லாம் வந்து ஏதோ ஒவ்வொரு கட்சியில் இணைந்து ஆ ஒன்று உழைப்பை கொடுக்குறாங்க. அதனுடைய பலனை வந்து அவர்கள் அதிகமாக பெறுறாங்களான்னா நிச்சயமாக இல்லை. இதில் எல்லா கட்சிக்கும் அப்படிதான் இருக்குது. அவர்கள் வந்து சுகபோக வாழ்க்கை வாழ்வதற்காக வேண்டிதான் உங்களை பயன்படுத்துகிறார்கள் என்பதுதான் உண்மையிலும் உண்மை. எனவே தான் இளைஞர்கள் இது மாதிரியான செய்திகளை நீங்கள் பார்க்கின்ற பொழுது உங்கள் அறிவு திறன் கொண்டு சிந்தித்து இதெல்லாம் உண்மையா பொய்யா என்பதை தீர்மானித்து வருகின்ற தேர்தலில் வந்து யார் பக்கம் இருந்தால் நமக்கு நன்மை பயக்கும் அல்லது மக்களுக்கு நன்மை பயக்கும் என்பதை உணரக்கூடிய ஒரு சக்தியாக, மாபெரும் சக்தியாக இளைஞர் பட்டாளம் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவை நான் வந்து பதிவிடுகிறேன். எனவே இளைஞர்கள் வந்து செய்திகளுடைய தன்மையை உணர்ந்து அது பகுத்தறிந்து அதன் உண்மை தன்மையை நீங்கள் தெரிந்து அதன் பிரகாரம் நீங்கள் நடக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆவலும் எதிர்பார்ப்பும் கூட. நன்றி, வணக்கம்.